பழைய பார். பாரு இதோ இருக்கு இதோ டாக்குமெண்ட் பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒழிஞ்சு போங்க நீ கேட்ட நெக்கல திருக்கான் பாரு அந்த நெக்லஸ் அதுதான் என்கிட்ட இல்ல இல்லன்னு சொன்னா குட்டி சாத்தான் ரோஹி என்ன உங்க அப்பா கிட்ட குட்டி போய்கர் சு உன் அவசரம் எனக்கு புரியுது ராஜசேகரன் பல வருஷங்களுக்கு பிறகு உன் மனைவியை சந்திக்க துடிக்கிறேன் மரியாதையா அந்த நெக்லஸ் எங்கிட்ட குடுத்துட்டு

ப்பா புகழி கட்டப்படுத்துமா புகழை கட்டப்படுத்துது பெண்கள் ரெண்டு பேரும் கொண்டு வீட்டுக்கு பயந்து எனக்கு நெக்லஸ் இருக்கிறதா சொன்னா சத்தியமா என்கிட்ட நெக்லஸ் இருந்தப்பா தாய் மேல் இருக்க பாசம் கட்டில உனக்கு இல்லையே ராஜசேகர் மலையா வாசத்தை பத்தி ஆறாரு பேசறதுங்க வரமுறை பாரு மோசடி நான் நினைச்சேன் அப்படி கேட்டேன் மகன் இவன் பொய்ய வாயால சொன்னா அவன் பொய்ய பொருளாதே காட்டிட்டான் டேய் நாலு பேர் விட்டு குடி விட்டுடா ஏ நாலு பேருக்கு உனக்கு சேர்த்து அஞ்சு பேருக்கா கூலி வேட்ட சொல்லு ஒரு

நாய் மாதிரி வாயில கவிக்கிட்டு தடுத்தர்களை சுத்த போறியா சொட்டாங்க தலை நிறைய முடிதான் இருக்கு மூளையே கிடையாது முதல்ல நீ யாருன்னு சொல்லு ஏயா சத்தம் போடுற தொண்டை கட்டிக்க போகுது ஓ அவனும் என்ன மாதிரியே இருக்காங்கிறதுக்காக கேக்குறியா புலிக்கு புள்ளி வச்சா சிறுத்தை சிறுத்தை கோடு போட்டா புலி உருவம் வெவ்வேற மாதிரி இருந்தாலும் வேகம் ஒண்ணுதான் ஆமா என்ன யாருன்னு கேக்குறீங்க நீ யாரோ ரோ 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 ஆனா

ஆதோக்ரன் கைவே அவங்கட்ட கேக்குறேன் இன்னைக்கு சுத்து சுத்து அவடா நாரா ஊర్చாகுற நரகமாட்டங்கறானே அவகிட்ட தான் இருக்குது انا எடுக்குறவள்ளி டபுளுக்கு தான் தெரியும் என்ன எடுத்து குடுக்கிறது நான் என்ன உங்க மாமனா மச்சனா ஐ ஷேர் சரி கால் பங்கீடறா கால் நீ ஷேர் ஓகே ஓகே முதல்ல அந்த பிராக்கெட் ஸ்கெத்தரப்படி காட்டி கொடுக்கறியா தரையை எடுத்துருவேன் தலை எடுத்துருவேன் என்ன குடல் எடுத்துருவேன் ரத்தத்தோட ரத்தம் மோதிக்குது அப்பா, அர்ஜென்ட் ஆடி நீடி போய்

நீங்க என்ன அனுப்பிச்சதுனாலதான் என் தகப்பனாரியும் தம்பியும் நான் சந்திக்க முடிஞ்சது சார் இதுதான் என்னுடைய தகப்பனார் தாயா நமஸ்காரம் இந்த விஷயத்துக்கு எல்லாம் என் தம்பி தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணா அவன நீங்க கண்டிப்பா மீட் பண்ணும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபெலோ குரு குரு வெரி நாட்டி சார் எக்ஸ்கியூஸ் மீ குரு